ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குடியாத்தம் கங்கையம்மன் திருவிழா. அதுக்காக எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றிருந்தோம். அதை பற்றின வீடியோவும், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குடியாத்தத்தில் ரொம்ப ஃபேமஸானது கங்கையம்மன் திருவிழா. அதுக்காக காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டி 15 நாளில் வந்து நம்ம என்றைக்காவது ஒரு நாள் நம்ம கூழ் ஊற்றலாம். அதனால் வந்து வராகி பூஜை முடித்த பிறகு மறுநாள் வந்து தேர் அன்றைக்கி கூழ் ஊற்றலான்னு சொல்லிட்டு காலையில் 8 மணிக்கெல்லாமே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மாவிளக்கு வந்து 6 போட்டிருக்கேன். ஏன் 6 போட்டேன்னா, மொத்தம் 3 கோயில் இருக்குது. முதல் கோயில் வந்து கங்கை அம்மன் கோவில். அது வந்து அம்மா வீடு சொல்லுவாங்க. அவங்களுடைய கங்கை அம்மனுடைய இன்னொரு கோயில் வந்து முத்தாலம்மன் கோவில். அந்த கோயில் வந்து மாமியார் வீடு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கும் அப்புறம் அவங்களுடைய தங்கைன்னு சொல்லிட்டு கிங்கினி அம்மன் கோயில். மொத்தமாக 3 கோயிலுக்கு மாவிளக்கு எடுத்துகிட்டு போகிறது எங்களுடைய வழக்கம். அதுபோல் 6 மாவிளக்குகள். அதுக்கப்புறம் காலையிலே கூழ், அப்புறம் உங்களுக்கு பொங்கல், கும்பசோறுக்கு தேவையானது காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, உருளைக்கிழங்கு, இது எல்லாமே போட்டு அம்மனுக்கு படைச்சிட்டு வீட்டில் வந்து நல்லா பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8:30க்கு எல்லாமே எல்லோரும் சேர்ந்து வீட்டில், அதுவும் வீடு கட்டி முதல் பூஜைன்றதுனால கொஞ்சம் நல்லாவே செஞ்சு முடித்தோம். காலையிலேயே வந்து எல்லாமே செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயும் வந்து கொஞ்சம் கூழ் வச்சு படைச்சிடுவோம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தனியாக வந்து கூழ் ஒரு பக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து சாதம், அந்த கும்பசோறு, கொழுக்கட்டை, இது எல்லாமே வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயும் கோவில்லையும் கூழ் ஊற்றிட்டு அப்புறம் வீட்டில் வச்சது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறது வழக்கம். அதனால் வந்து அன்றைக்கி காலையிலே வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் படைச்சி முடிச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கு போனோம். இதுதான் வந்து கங்கையம்மன் கோவிலோடைய நுழைவாயில். ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. எப்படியும் ஒரு 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் மக்கள் வந்து தரிசனத்துக்காக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லெல்லாம் கேள்விப்பட்டோம். அவ்வளோ ரஷ்ஷை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இந்த வாட்டி வந்து ரொம்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமலுமே இந்த திருவிழா வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. நாங்கள் தேர் அன்றைக்கி வந்து கோவிலுக்கு போகிறதுனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தது. பார்த்திங்கன்னா வந்து காலையிலேயே வந்து 9 o'clock எல்லாமே கோயிலுக்கு போயிட்டோம். அந்த 9 o'clockே இவ்வளோ ரஷ் இருந்தது.
இந்த தேர் திருவிழா அன்னைக்கு கோவில் கூழ் ஊற்றுறதுனால பக்கத்துலேயே வந்து நாங்கள் போகிற நேரத்துக்கு அம்மன் வந்து தேரில் ஊர்வலமாக வந்துட்டு இருந்தாங்க. அதனால் அங்கேயும் போயிட்டு தரிசனம் பண்ணோம். இதுதான் வந்து கங்கை அம்மன் கோயில். சுற்றியும் இருக்கிற சிலைகள் ரொம்ப அழகாக வந்து இருக்கும். இப்போ தேருன்றதுனால காலையில் தான் இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. அதுவே சிறுசு அன்னைக்கோ இல்லை அதுக்கு நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அங்க பிரதர்ஷனம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் உருட்டி தன்னுடைய இது வந்து நிறைவேறுச்சுன்னா இது மாதிரி பண்ணுவாங்க. அதனால ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இதுதான் வந்து கோயிலோட சுற்றியும் இருக்கிற சிலைகள் அழகாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இதில் ரொம்ப விசேஷம் என்னென்னா, குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதனால தான் அவ்வளோ ரஷ் வராங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க மாநிலங்களான ஆந்திரா, பெங்களூரு, கேஜிஎஃப் இந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து நிறைய மக்கள் வராங்க. ஒரு வீட்டிலேருந்து எப்படியும் ஒரு 20 பேராவது வருவாங்க. அவ்வளோ ரஷ்ஷு. அதாவது வந்து ஒரு அவங்களுடைய ரிலேஷனெல்லாம் வந்து கோவிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டில் நடக்கிற வான வேடிக்கை இது எல்லாமே பார்த்துட்டு போவாங்க. இதுதான் ரொம்ப விசேஷம். பார்த்திங்கன்னா தேர் வந்து பக்கத்து தெருவில் இருந்துச்சு. எல்லாமே நாங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து அவங்க போன இடம் வந்து முத்தாலம்மன் கோவில். இது வந்து மார்க்கெட்டில் நடு பிளேஸில் இருக்குது. இங்கே வந்து ரொம்ப விசேஷம் வந்து இங்கே தான் சிறுசு வந்து ஊர்வலமாக வெளியே காலையில் 4 மணி இல்லை 5 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடும். அந்த சிரசு ஊர்வலம் பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நாங்கள் கூழ் ஊற்றும் போது தேர் அன்னைக்குன்னு போனதால் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அங்கே கூட நல்லா வந்து பூஜை நடந்தது. நாங்கள் போகிற நேரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 10 மணி இருக்கும். அங்கே பூஜை முடிச்சுட்டு மறுபடியும் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு 10 மணிக்கு பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து சிறப்பான அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இதுதான் வந்து கங்கை அம்மனோட சிரசு வந்து கிளம்புற கோவில். இதுதான் வந்து முத்தாலம்மன் கோயில். இது எங்கே இருக்குன்னா மார்க்கெட்டில் கூட்டுறவு பேங்க் ஆப்போசிட்லேயே இருக்கும். அதான் வந்து அன்றைக்கி அலங்காரம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கேருந்து தான் நம்மளுடைய சிரசு அம்மன் வந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில் முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு கோவில் இருக்குது. அது வந்து கிங்கினி அம்மன் கோவில், கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன கோயில் தான். அந்த கோயிலில் வந்து 7 சப்த கன்னிகள் இருப்பாங்க. அந்த ஒரு கன்னியை வந்து கிங்கினி அம்மன் சொல்லுவாங்க. இது யாருன்னா கங்கை அம்மனுடைய தங்கச்சியோ இல்லை அக்கா ஏதோ சொல்லுவாங்க. அங்கேயும் வந்து விளக்கு ஏற்றுது. நான் எடுத்துகிட்டு போகிற 6 மாவிளக்கில் 2 கங்கை அம்மன் கோவிலுக்கும், 2 முத்தாலம்மன் கோயிலுக்கும், 2 கிங்கினி அம்மன் கோயிலுக்கும் நல்லபடியாக வந்து விளக்கேற்றி முடிச்சாச்சு. இது அடுத்த மறுநாள் வந்து சிரசு ஊர்வலம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமியை ரொம்ப கிட்ட பார்க்குற ஒரு பாக்கியம் கிடச்சிது. அவ்வளோ அழகாக வந்து சாமியை வந்து தரிசனம் எங்களுக்கு கிடச்சிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.